அம்மா கடன் இருக்குமா, எங்கனால சமாளிக்கவே முடியலம்மா, செத்துடலாம் போல இருக்கு, செத்துட்டா கூட பரவாயில்ல, பிள்ளைங்களுக்காக வாழ்றேன், பிள்ளைங்க மட்டும் இல்லைன்னா அந்த கடன் பிரச்சனைனால நான் செத்தே எல்லாமே பண்ணிட்டேம்மா, எங்களுக்கு தீரவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகளை வந்து நொடியில் அகற்றி, நிறைய கடன் இருக்கு, எங்களுக்கு உடனே தீர்வு வேணும், எங்களுக்கு வந்து தாமதிக்க கூட டைம் இல்லை, எங்களுக்கு தொந்தரவா இருக்கு, கடன்காரங்கள் வந்து போன் மேல போன் போடுறாங்க, வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பயந்து நடுங்கி ஒளிஞ்சு ஓரமா வந்து இயல்பான வாழ்க்கையை வாழ முடியாம தவிக்கிற. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நிறைய வந்து இன்றைய சூழல்ல நிறைய குடும்பங்கள்ல இருக்கிறது கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனையோடு கந்திஷ்டி வந்து நீங்காத ஒரு விஷயமா இன்னைக்கு நிறைய குடும்பத்தை ஆட்டி படைச்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய பேர் இன்னைக்கு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டும் கோவிலுக்கும் ஓடுறது அப்படிங்கிறது இந்த கந்திஷ்டி தீரணும், இந்த கந்திஷ்டி தீரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பேர் கோவில் நோக்கி ஓடுறதா இருக்கட்டும், ஜாதகத்தை எடுத்துட்டு ஓடுறதா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த கந்திஷ்டி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அழிவு தரக்கூடியதா தான் இருக்கு. ஒரு சின்ன சின்ன ஒரு முன்னேற்றங்கள் கூட பொறுத்து கொள்ள முடியாத உறவுகளும் சரி, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களும் சரி, நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. ஒருத்தருடைய வளர்ச்சி பிடிக்காம ஒரு கடை வச்சிருப்பாங்க, ஒரு அப்ராணி ஒரு கடை. அந்த கடை வச்சிருக்கிறவங்க அந்த பெரிய கடைக்காரங்கிட்ட இல்லாத தரம் அந்த சின்ன கடையில இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த கடையை அழிக்கிறதுக்காக அவங்க செய்யக்கூடிய வினைகள். இப்படி சின்ன தொழில இருந்து பெரிய தொழில் செய்யற வரைக்கும் குடும்பத்துல இருக்கிற பெண்கள் நல்லா இருந்துட்டா அதுவும் வந்து திருஷ்டி சம்பந்தமான விஷயங்கள் வந்துருது. குழந்தைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பு. திடீர்னு காய்ச்சல் வர்றது, உடம்புக்கு முடியாம போறது, வீட்டுல எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியாது, ஏதோ ஒரு காரணத்துக்காக சண்டை வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த கந்திஷ்டி மட்டும்தான். கந்திஷ்டியை வந்து நம்ம ரொம்ப எளிமையா நினைச்சு விட்டுறவே கூடாது. ஏன்னா கந்திஷ்டி மாதிரி ஒரு கொடிய ஒரு வினை வேற எதுவுமே இல்லை. இந்த கந்திஷ்டி உண்மையா, அதெல்லாம் இந்த காலத்துல சாத்தியமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களாம் நிறைய இருப்பாங்க. பெரிய பெரிய அறிஞர்கள் விஞ்ஞானத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு பொருளை ஒரு ஒரு பல மணி நேரம் வந்து உற்று நோக்கும் போது அந்த பொருள் உடைந்து சிதறுவதாக புஸ்தகத்துல வரலாறுல அறிவியல் எழுதியிருக்கு, அறிவியல்லையே. ஏன்னா ஆன்மீக ரீதியா சொன்னா கூட நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அறிவியல்லையும் வந்து இது ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட ஒரு உண்மை. ஆக கந்திஷ்டி அப்படிங்கிறது ஒரு கொடிய வினை. இந்த கொடிய வினையில வந்து மாட்டிக்கிட்டு நிறைய குடும்பங்கள் ஏன் எதுக்குன்னே காரணங்கள் தெரியாம கஷ்டப்படக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதோடு கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை எப்படி வருது, ஏன் வருதுன்னே தெரியல அப்படின்னு நிறைய குடும்பங்கள். நான் எத்தனையோ பரிகாரம் சித்தர்களினுடைய குறிப்பில் எடுத்து சொல்லியிருந்தாலும் இன்னும் அம்மா நிறைய கடன் இருக்கு, எங்களுக்கு உடனே தீர்வு வேணும், எங்களுக்கு வந்து தாமதிக்க கூட டைம் இல்லை, எங்களுக்கு தொந்தரவா இருக்கு, கடன்காரங்கள் வந்து போன் மேல போன் போடுறாங்க, வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பயந்து நடுங்கி ஒளிஞ்சு ஓரமா வந்து இயல்பான வாழ்க்கையை வாழ முடியாம தவிக்கிறவங்க இன்னைக்கு எத்தனையோ பேரு. கடனே வாங்காம இருக்கிறவங்களை கூட இந்த சமூகம் ஏதோ ஒரு வகையில கடனுக்கு ஆட்பட வச்சிருது.
அப்படிதான் சொல்லணும். இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க வந்து அம்மா கடன் கடன் கடன்னு தான் வேண்டுதலே வைக்கிறாங்களே தவிர, அவங்க நாங்க கடன் பிரச்சனை இல்லாம இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து கம்மியானதுதான். இதுல நியாயமா கடன் வாங்குறவங்க நிறைய பேரு, திருமணம், குழந்தைகள் படிப்பு அப்படின்னு நியாயம் இல்லாம வந்து இந்த இந்த சமூகம் வந்து ஏதோ ஒரு கடனை வந்து ஏதோ ஒரு ஆசையின் வழியாக திணிச்சது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு. அடுத்தவங்களுக்காகன்னு ஏத்துக்கிட்டு வாங்கி கொடுத்தவங்க நிறைய பேரு மாட்டிக்கிட்டு ரொம்ப வந்து கொடுமை அனுபவிக்கிறவங்க நிறைய பேரு. இன்னைக்கு நிம்மதி அப்படிங்கிறது அந்த கடன் பிரச்சனையில தான் மாயமா மறைஞ்சு போயிருக்கு. நிம்மதியே இல்லை, சாகுற ஒரு கடைசி விஷயத்த கையில் எடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கடன் பிரச்சனையில தான் இருக்கு. நம்ம என்னதான் வந்து இறைவனை வேண்டிக்கிட்டே இருந்தாலும் ஆனாலும் எங்களுக்கு மாற மாட்டேங்குது, தீர மாட்டேங்குதுன்னு கவலைப்பட்டு நிறைய பேரு கமெண்ட்ல தெரியப்படுத்திருக்கீங்க. இறைவனுக்கும் கடனுக்கும் என்ன மக்கா சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க? எந்த இறைவனுமே தான் குழந்தை கஷ்டப்படணும்னு நினைக்கவே நினைக்க மாட்டாங்க. எல்லாரையும் சரிநிகர் சமானமா தான் இறைவன் வந்து பார்ப்பாங்க. எல்லாமே நம்ம எழுதின பரீட்சையில் எடுத்த மார்க் தான் கர்மா அப்படிங்கக்கூடிய ஒன்றாக நமக்கு அந்த பாஸ் ஃபெயில் அப்படிங்கக்கூடிய மார்க் கிடைச்சிருக்கு. அதை நம்ம வந்து ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம என்ன எழுதியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மார்க் தானே கிடைக்கும். அது போலதான். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு வந்து அம்மா ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தோட தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்னம்மா அப்படின்னா, ரொம்ப ஒரு நொடியில் தீர்ந்து பல பேர் வந்து அம்மா இந்த பரிகாரம் செஞ்ச நொடி வந்து எங்களுக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படும், ரொம்ப பயன்படும். கந்திஷ்டியில இருக்கிறவங்க, உடல் நலம் முடியாம மனநலம் முடியாம இருக்கிறவங்க, வீட்டுல எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையில இருக்கிறவங்க, தீராத கடன் பிரச்சனைகள் கூட, கடன் கேட்கிறவங்க கூட அழுத்தம் கொடுக்காம வாய்ப்பு கொடுத்து கடன் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணத்தை வந்து நமக்கு அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு எளிய வந்து ஒரு பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை செஞ்சு பல பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அம்மா இந்த பரிகாரம் பண்ண பிறகு எங்க குடும்பத்துல கடன் பிரச்சனை குறைஞ்சிருக்கு, மாறி இருக்கு, இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கோம், குடும்பத்துல திருஷ்டி மாறி இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள்ல இருந்தவங்க ஒன்று சேர்ந்திருக்கோம், பிரச்சனை இல்லை, இப்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி உடல் நோயில இருக்கிறவங்க நோய் நீங்கி வந்து எவ்வளவு பெரிய நோயில இருக்கிறவங்க கூட நோய் நீங்கி இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புத பரிகாரம் இது. ஆன்மீக ரீதியாகவும் முன்னோர்கள் முத அதாவது ஆதி காலத்திலிருந்து செய்து வந்த பரிகாரம், சித்தர்களினுடைய குறிப்பில் இருக்கக்கூடிய பரிகாரம் எல்லாமே இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பரிகாரம். அது என்னம்மா பரிகாரம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன விஷயம்தான். ஒற்றை கண் உடைய தேங்காய். இந்த ஒற்றை கண்ணுடைய தேங்காய் வந்து தான் நம்ம இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பரிகாரம். தேங்காய்ன்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஒவ்வொரு மனிதனினுடைய அகம்பாவத்தை அழித்து ஆணவத்தை அழித்து இறைவனுக்கு பாத சமர்ப்பணம் செய்யக்கூடியதுதான் அந்த தேங்காயினுடைய ஒரு முறை.
தேங்காய் புனிதம். ஆன்மீகத்துல வந்து நம்ம தேங்காயினாலே புனிதமாகத்தான் கருதுறோம். நிறைய பேர் வந்து அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி நாட்கள்ல வந்து கோவில்கள்ல கிரக நிலை சரியில்லாதவங்க தேங்காய் உடைக்கிறதுங்கிறது வழக்கம். அதே போல நிறைய நேர்ந்துக்குவாங்க. நேர்ந்துக்கிட்டு நூத்தி ஒரு தேங்காய், ஆயிரத்தி ஒரு தேங்காய் எல்லாம் உடைக்கிறவங்க இருக்காங்க. ஏன் அப்படின்னா தனக்கு நடந்த நன்மைக்காக இறைவனுக்கு வந்து அந்த புனிதமான ஒரு தேங்காயை வந்து அர்ச்சனைக்காகவும் அபிஷேகத்துக்காகவும் பயன்படுத்துறாங்க. தேங்காயை பத்தி நிறைய சொல்லலாம். தேங்காய் தான் வந்து முதன்மை. வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் வந்து இறைவனுக்கான முதன்மை பொருட்கள். தேங்காயில வந்து பாத்தீங்கன்னா மூன்று கண் இருக்கும். பிரம்மா, சிவன், விஷ்ணு மூன்று கண் இருக்கும். மூன்று சக்திகளும் அந்த ஒற்றை தேங்காயில இருப்பது போன்ற ஒரு ஐதீகம். அதே போல தேவாதி தேவர்களும் வந்து அந்த ஒற்றை கண் தேங்காயில சிவனோடு ஐக்கியமாகி இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்புறம் வந்து தேவதைகள், தர்ம தேவதைகள், நல்ல வைப்ரேட் கொடுக்கக்கூடிய தேவதைகள், நல்ல ஒரு மங்களம் தரக்கூடிய அந்த தேவதைகள் குடியிருக்கிறதும் அந்த ஒற்றை கண் தேங்காயில தான் அப்படிங்கக்கூடிய ஐதீகம் எல்லாம் இருக்கு. இந்த தேங்காயை வந்து நம்ம வீட்டுல நம்ம இருக்கிற இடத்துல வந்து எந்த மாதிரி பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டு பச்சை மஞ்சளா இருக்கணும். பச்சை மஞ்சளா தான் இருக்கணும். நம்ம கடையில வாங்குற விரலி மஞ்சளோ இல்ல உருண்டை மஞ்சளோ எதுவும் இருக்கக்கூடாது, பவுடராகவும் இருக்கக்கூடாது. பச்சை மஞ்சள் எடுத்து நம்ம வீட்டுல இருக்கிற நீர் எடுத்து, நிறைய பானையில இருக்கக்கூடிய நீர் எடுத்து அந்த பச்சை மஞ்சளை நம்ம அரைக்கணும். அரைச்சிட்டு அந்த ஒற்றை கண் தேங்காயில குடுமி எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த தேங்காயில அந்த பச்சை மஞ்சளை பூசிட்டு அதுக்கு பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சுட்டு ஒரு தாம்பாளத்தட்டு, ஒரு சின்ன தாம்பாளத்தட்டுல நம்ம பூஜை அறையில கொண்டு போய் வச்சு வெள்ளை பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்யணும். வெள்ளை பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்யணும். செஞ்சுட்டு விளக்கேற்றி அதை தொட்டு வணங்கிட்டு அன்றைய இரவு நம்ம என்னைக்கு பண்றோமோ அன்றைய இரவு முழுக்க நம் நிலைவாசலுக்கு முன்னாடி வச்சிடணும். நிலைவாசலுக்கு முன்னாடி, வெளிப்புறம் இல்ல உள்புறம். அந்த உள்புறம் அந்த பூ போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணதோட அந்த தட்டோடு எடுத்துட்டு போய் நம்ம வாசலுக்கு முன்புறம் வச்சுட்டு காலையில வரைக்கும் வச்சுட்டு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல மறுபடியும் அந்த ஒற்றை தேங்காய்க்கு வந்து நம்ம விளக்கேத்திட்டு பூ போட்டு அர்ச்சனை பண்ணி மறுபடியும் நம்ம எடுத்துக்கொண்டு போய் பூஜை அறையில வைக்க போறோம். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த தேவதைகளுக்கு அந்த சிவன், பிரம்மா, விஷ்ணு சக்திகள் அடங்கிய அந்த ஒரு மாபெரும் ஒரு வைப்ரேட் நிறைந்த அருளாசிகள் நிறைந்த அந்த ஒற்றை தேங்காய்க்கு நம்ம வந்து எப்பையெல்லாம் முடியுதோ அப்பையெல்லாம் வந்து சாம்பிராணி காமிச்சு பத்தி சூடம் காமிச்சு நம்ம அதை வழிபாடுல வைக்க போறோம். அவ்வளவுதான். இந்த ஒரு முறை நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கண்திஷ்டிகளையும் அகற்றி தீராத கடன் பிரச்சனைகள் எல்லாமே பண்ணிட்டேமா, எங்களுக்கு தீரவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகளை வந்து நொடியில் அகற்றி ஏதோ ஒரு வகைப்பா ஏதோ ஒரு வகையில அந்த வைப்ரேட் கொண்டு வந்து நமக்கு பணப்புழக்கத்தை அதிகரித்து வீட்டுல வந்து எப்பவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு கடன் இருந்தாலும் வீட்டுல பணம் தங்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது இந்த ஒற்றை தேங்காய் பரிகாரம். இந்த பரிகாரம் எத்தனையோ பேர் செஞ்சு நீங்க நிறைய பேரை விசாரிச்சுக்கலாம். இந்த பரிகாரம் செஞ்சு வெற்றி பெற்றவங்க நிறைய பேரு.
பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இன்னைக்கு வியாபாரத்துல முன்னேறி இருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒற்றை தேங்காய் அவங்க வீட்டுல இருக்கும். இந்த ஒற்றை தேங்காய் எங்கம்மா கிடைக்கும், எங்க போய்மா நாங்க வாங்குறது அப்படின்னு சொன்னா, நீங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய நல்ல பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு முன்னாடி தேங்காய் வந்து தினமும் வித்துட்டே தான் இருப்பாங்க. அங்க போய் சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒற்றை கண்ணுடைய தேங்காய் அவங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு கொடுப்பாங்க. சரி, அது அவங்க கிட்ட கேட்கலன்னா தேங்காய் இறக்கி உரிச்சு விற்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட தேங்காய் குடம் மாதிரி அங்க போய் கேட்டீங்கன்னா அவங்க வந்து கொடுத்துடுவாங்க ஒற்றை கண் தேங்காய். இந்த தேங்காயில ஒரு வழிமுறை இருக்கு. ரொம்ப ஒரு பெரிய ஒரு விசேஷமா நம்ம தேனியில ஒரு பெரிய ஜவுளி கடை ஓனர் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த ஒற்றை கண் தேங்காய்க்கு தன்னோட மனைவி வந்து அந்த பரிகாரம் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் ஆகுறப்போ தேங்காய் முளைச்சிடுச்சாம். இன்னைக்கும் அது மரம் மாதிரி அவங்க வீட்டுல இருக்கு, அதுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. அந்த மரம், அதுல முளைச்சு வரக்கூடிய அந்த மரம் வீட்டுல இருக்க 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 செல்வங்கள் குவியுது. அவர் இன்னைக்கு வந்து முதன்மையான ஒரு பெரிய ஒரு லிஸ்ட்ல பெரிய ஒரு பணக்காரரா இன்னைக்கு இருக்காரு. அவரு செஞ்சு முன்னேறிய ஒரு எளிய பரிகாரம் தான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்திருக்கேன். இந்த பரிகாரத்தை செஞ்சு வாழ்க்கையில நிறைய நிறைய மாற்றங்களை பெற முடியும். ரொம்ப எளிமையா ரொம்ப சீக்கிரத்துல நம்ம வீட்டுல இருந்துகிட்டு நம்ம கையாலேயே நம்ம செய்யக்கூடிய பரிகாரம். இங்க வெளியில இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்திகள் அத்தனையுமே கொண்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ள தங்க வைக்கக்கூடிய தன்மை அந்த ஒற்றை தேங்காய்க்கு இருக்கு, ஒற்றை கண்ணுடைய தேங்காய்க்கு இருக்கு. சரியா? ஆக இந்த ஒரு பரிகாரம் செஞ்சு மன நம்பிக்கை இருக்கு இல்லையா, நம்பிக்கை இழந்து நிறைய பேர் பேசுவாங்க, அம்மா கடன் இருக்குமா, எங்கனால சமாளிக்கவே முடியலம்மா, செத்துடலாம் போல இருக்கு, செத்துட்டா கூட பரவாயில்ல, பிள்ளைங்களுக்காக வாழ்றேன், பிள்ளைங்க மட்டும் இல்லைன்னா அந்த கடன் பிரச்சனைனால நான் செத்தே போயிடுவேம்மான்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த தேங்காயின் மூலமா இருக்கக்கூடிய மூன்று சக்திகளும் சரி, பிரம்மாண்ட சக்திகள் சாதாரண கிடையாது. சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று பேரும் ஒற்றை சக்தியாக வீற்றிருந்து இந்த பிரபஞ்ச பேராற்றல்களினுடைய அத்தனை பாசிட்டிவ் எனர்ஜிகளும் அந்த ஒற்றை கண்ணில் இருந்து நம்மளுடைய ஒரு நல்ல வைப்ரேட்டை கொடுத்து, அனுகிரகங்களை கொடுத்து, மனோபலத்தை கொடுத்து, நம்மளுக்கு தீராத அந்த பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வருவதற்கு நமக்கு வந்து ஒரு பலமா இருக்கக்கூடியது அந்த ஒற்றை தேங்காய். அது வீட்டுல வச்சு பாருங்க. அதுலயும் முக்கியமா அது வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு எதுவுமே இல்லை. நீங்க மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்கு போக போறீங்க. உங்க கடன் பிரச்சனை எல்லாம் சுக்குநூறாக போகுது. இது நீங்க அந்த வளர்ந்துருச்சு முளைக்குது அப்படின்னாலே நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம். முளைக்கலன்னா என்னமா செய்யறதுன்னு கேட்பீங்க. அப்படி இல்லை, முளைக்குதுன்னா அவ்வளவு அருட்கள் வந்து நிறைஞ்சு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பூஜைகள். அந்த தேங்காய்க்கு வெள்ளை பூக்கள் கொண்டுதான் பூஜை பண்ணணும். வெள்ளை கலர்ல இருக்கிற எந்த பூ வேணாலும் நம்ம போட்டு பூஜை பண்ணலாம். விளக்கு வந்து அகல் விளக்கு, மண் விளக்கு வந்து ஏற்றி வைக்கலாம். ஒரு சின்ன தாம்பாளத்தட்டு, நான் படங்கள் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுல வருவது போல மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு உங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணுங்க. இன்னைக்கு வந்து இந்த ஒரு அற்புதமான பதிவு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி உங்களுக்கு இன்பமும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் அள்ளி கொடுக்கும் என்ற ஒரு மன உறுதியான ஒரு நம்பிக்கை கொடுத்த திருப்தியில் விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ர.